வணக்கம். கஜா டிவி தென் மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் நாகர்கோவில் மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பிரிவு பேரவை சார்பில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இடலாக்குடி பகுதியில் இடலாக்குடி, இளங்கடை, வெள்ளாடிச்சி விளை, கீழசரகல் விளை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அங்கன்வாடி மையங்களுக்கு மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் SR Hajibabu தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்த், மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பிரிவு பேரவை செயலாளர் தில்லை செல்வம், மண்டல தலைவர் ஆக்ஸ்டினா கோகிலவாணி, மாமன்ற உறுப்பினர் பியாசா ஹாஜிபாபு, பகுதி செயலாளர்கள் துரை, சேக் மீரான், செயற்குழு சதாசிவம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன், வட்ட செயலாளர்கள் இடலை சாகுல், இடலை செய்து, அன்சாரி, கலை இலக்கிய பேரவை மாநகர நிர்வாகிகள்.
பாக்தாத் சத்யசாய்பாபு, ஜஸ்டின், சகாய ஆனந்த், சமூக ஆர்வலர்கள் டாக்டர் பிரீடா வர்கீஸ், ஷேக் முகமது, தாஹா பரூக், குழந்தைசாமி, KEMST நிர்வாகிகள் பீர் முகமது, அத்திக் ரஹ்மான், ஆப்தீன், சபிக் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
கொண்டிருக்கிறது. தலைவருடைய ஆட்சி, தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சி மகளிருக்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் நீங்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆதரவாக அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் திகழ வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய பிறந்த நாளில் 22வது பிறந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற அருமை தம்பி ஹாஜி பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாகர்கோவில் மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் இளங்கடை, இடலாக்குடி, வெள்ளாடிச்சி விளை, கீழசரக்கல் விளை அங்கன்வாடி மையங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த நாகர்கோவில் மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் அண்ணன் ரே மகேஷ் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இப்பகுதி மக்களுக்காக வழங்கி வரும் இந்நிகழ்வின் தலைவர் மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் சேவை திலகம் SR Hajibabu ex-MC அவர்களுக்கும் வருகை புரிந்துள்ள மாநில மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகளுக்கும் பேருதவி புரிந்த சமூக ஆர்வலர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர் மற்றும் அங்கன்வாடி பணியாளர் பெற்றோர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூடி அங்கன்வாடி மையத்திற்கு கேட்டவுடன் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. ஃபேன் தந்தாங்க. அப்புறம் இப்போ கேட்ட உடனே பிள்ளைங்களுக்கு சேர் ஏற்பாடு பண்ணி தந்தாங்க. என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு தருவாங்க அண்ணே. ரொம்ப நன்றி. கவுன்சிலர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி.
இந்த நலத்திட்ட உதவிகள் கொடுத்துருக்காங்க, இது குழந்தைகளுக்கு பயனுள்ளதா இருக்குதா உங்களுக்கு?
ஆமாம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் இன்னும் சென்டர்லாம் கட்டி தரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விவரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.